திராவிடர் கழக மாநாடுகள் என்றால் ஏதோ கூடி களைபவை அல்ல. திராவிடர் கழக மாநாட்டின் முடிவுகள் நிகழ்காலத்திற்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்குமான கலங்கரை விளக்குகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கற்பட்டு மாநாட்டு தீர்மானங்கள் வந்து இன்றும் பேசுபொருளாக இருக்கிறது. திராவிடர் கழகத்தின் அரும்பெரும் முயற்சியால் இந்தியா முழுமைக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு கொண்டு வரப்படவில்லையா? பெண்களுக்கு சொத்துரிமை, கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் சட்டம், ஜாதி ஒழிப்புக்கான சட்டங்கள் என்று திராவிடர் கழகத்தின் தீர்மானங்கள் எல்லாம் இன்று சட்டமாக உள்ளதை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. ஆனால் இன்று தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், அன்னை மணியம்மையார், கலைஞர் கருணாநிதி, ஆசிரியர் கி வீரமணி ஆகியோர் பெற்றுத்தந்த உரிமைகளை இன்று நசுக்க பார்க்கிறது ஆரிய பார்ப்பனியம். ஒன்றிய பிஜேபி அரசால் இருபால் மாணவர்களின் கல்விக்கு மிக பெரும் சவால்கள். வேலை வாய்ப்பில் இளைஞர்களை வீழ்த்தும் வெறி கொண்ட சக்தியாக வீறு கொண்டு நிற்கிறது ஒன்றிய பிஜேபி அரசு. சமூக நீதிக்கான சவக்குழியை நாளும் தோண்டிக் கொண்டிருக்கிறது. உயர்ஜாதி ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு என்று தந்திரமாக நுழைவு வாயில்களை பார்ப்பனர்களுக்கு அகலத் திறந்து விட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நாம் வழிகாட்டப் போவது அகில இந்தியாவுக்கானது. ஜாதி ஒழிப்பானாலும் சரி, சமூக நீதியானாலும் சரி, பெண்ணுரிமையானாலும் சரி, சமத்துவ கோட்பாடாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாரின் சிந்தனைகள் அகில இந்தியாவிற்கே தேவையானவைதானே. தஞ்சாவூர் திலகத்திடலில் வரும் இருபத்தோரு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனியன்று திராவிடர் கழக மகளிர் அணி, திராவிடர் மகளிர் பாசறை, திராவிடர் கழக இளைஞரணி, திராவிடர் மாணவர் கழக மாநில மாநாடு. எல்லா உரிமை மறுப்புகளையும் பந்தாட புறப்படுங்கள் தோழர்களே. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று வீறு கொண்டு தஞ்சை நோக்கி வாரீர் வாரீர்.